வந்து இடது பக்கமாக ஆண்களுடைய ஆண்களுக்கு வந்து மூலாதாரம் வந்து வலது பக்கமாக சுத்தும், பெண்களுக்கு இடது பக்கமாக சுத்தும். இது சக்கரங்கள், உடம்புல இருக்கக்கூடிய ஆறாதார சக்கரங்கள். இது அங்க என்ன, அங்க போனோம்னு என்ன பண்ணா, அங்க எ- அந்த இடத்தோட அமைப்பு என்னன்னா, ஆ- வலது பக்கமா சுத்தும் மாதிரி அமைப்பு தான் இருக்கும். பெண்கள் போனாலும் வலது பக்கமா சுத்துற மாதிரி தான் அந்த அமைப்பு ஏற்படும். அதனால அவங்களுக்கு உடல்நலக்குறை, மூலாதாரம், சோதிச்சரம், இது மாதிரி உடல் நலம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால தான் அந்த மலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நம்ம முன்னோர்கள் சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. சின்ன ஜோசப் ஒரு அற்புதமான ஒரு ஆய்வு. அப்ப என்னன்னா, அந்த பூமிக்கு வந்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு, இப்ப நம்ம ஜெயிக்கல அப்படிங்கிற விஷயத்துக்கு என்ன காரணம்னா, ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் அந்த குறிப்பிட்ட அந்த பூமியில வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் பண்ணும்போது தான் நம்ம ஜெயிக்கிறோம். உதாரணமாக அருணகிரிநாதர் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா முருகன் கோயிலுக்கும் போயிட்டு வந்தார். கடைசியில் அவருக்கு ஞாபகம் விஷயம் கிடைச்ச இடம் வந்து எங்கன்னா திருவண்ணாமலையில தான் கிடைச்சது. அவர் கால் மிதிக்காத முருகன் கோயில் கிடையாது. இலங்கையிலிருந்து, மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பகுதி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு வந்துட்டு அவருக்கு விஷயம் கிடைச்ச இடம் திருவண்ணாமலை. அப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஞானம் கிடைக்கும். பட்டினத்தார் எங்கெங்கேயோ இருந்தார், அவருக்கு இருந்த இடம் வேற. இடைக்காட்டு சித்தர் எங்க இருந்தார்? மதுரைக்கு பக்கத்துல இருந்தார். கடைசியில ஞானம் கிடைச்ச இடம் இங்க அங்க. அதே மாதிரி விவேகானந்த பர-, விவேகானந்தர், அதாவது பரமஹம்சருடைய வி-, சிவான அந்த ராமகிருஷ்ணருடைய சிஷ்யன், அவருக்கு எங்க கிடைச்சது? கன்னியாகுமரியில. அப்ப அது போல நம்மளுக்கு அந்த வைப்ரேஷனை மாற்றுவதற்காக நம்ம இடம் மாறணும். இடம் மாறி எந்த இடத்துல நம்மளுக்கு வைப்ரேஷன் மூலம் நல்ல பலன் வருதோ அந்த கோயிலுக்கு போகும்போது தான் நம்ம ஜெயிக்கிறோம். மற்றபடி நம்ம வந்து எங்க போனா என்ன போனா நடக்கும்னு சொல்லி ப-, பொதுவா சொல்ற பரிகாரங்கள்லாம் எடுபடவே எடுபடாது. அதை கண்டுபிடிக்கணும். ஜோதிடத்தின் மூலம் கண்டுபிடிக்கக்கூடிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் பரிகாரம் சொல்றதுக்கு முதல் இடத்தையுமே ஜாதகம் இதுக்கு மேல பரிகாரம் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாம் முடக்கில் மாட்டிடுது, மூலையில் மாட்டிடுது, சூரியன். அப்ப என்னன்னா, நம்ம முதல் சொல்லும் போது நம்ம ஜோதிடத்தை மதிக்க வேண்டும்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒன்பது கோள்களை வணங்கி தான் ஜோதிடம் ஆரம்பிக்குது. நம்ம எடுத்ததே முதல்ல வந்து சூரியன் சரியில்லை, சந்திரன் சரியில்லை, செவ்வாய் சரியில்லைன்னு சொல்லும் போதே அதோட சாபத்தை யார் வாங்கிக்கிறாங்க? அந்த ஜாதகன் வாங்குறதுல ஜோசியம் சொல்றவன் வாங்கிக்கிறான். அப்ப வந்து கிரகத்தை அப்ப என்ன பண்ணிக்கணும், உலகத்துல எல்லாத்துக்கும் இது உலகத்துல ஜோதிங்கிறது வந்து ஜோதிடக்கலை இல்லைங்களா மீனாட்சியம்மா? அப்படிப்பட்ட கலையை நம்மளுக்கு கொடுத்துருக்கும் போது நாம் அதை மதிக்கணுமா வேண்டாமா? அப்ப மதிக்கணும்னா நம்ம உள்வாங்கி அந்த கிரகம் என்ன சொல்லுதோ அதை உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அதை பண்றது நம்மளுக்கு வாய் பிடிச்சதோ கை பிடிச்சதோ பரிகாரம் சொல்றதோ கிரகத்தை பத்தி மோசமா சொல்றதோ, ஏழரை சனி, ஏழரை சனி கஷ்டம் யாருங்க கஷ்டப்பட்டிருக்காங்க? ஏழரை சனியில தான் சொத்துக்கள் சேரும், இடம் சேரும், வீடு சேரும், எல்லாமே ஏழரை சனியில தான் நடந்திருப்பாங்க. யாருக்கு வேணாலும் அனுபவிச்சு பாருங்க, ஏழரை சனி கஷ்டத்தை கொடுத்துரும். கஷ்டம் யாருக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்குது? கஷ்டத்தை கொடுக்கவே கொடுக்காது. காரணம் என்னன்னா, அவன் வந்து இப்ப ஒரு, ஒரு ஞானி மாதிரி செயல்படக்கூடிய சூழ்நிலை. உதாரணம் சனி சந்திரன் சேர்ந்தனா புனர்பூஜை அவங்களுக்கு புனர்வுயோகம். அது அவனுக்கு வாழ்க்கையில ஒரு சித்தர்கள், ஆன்மீகர்கள், அதாவது அரவிந்தர் மாதிரியோ விவேகானந்தர் மாதிரியோ ராம ராகவேந்திரர் மாதிரியோ, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரியோ, சாரதா தேவி மாதிரியோ, நிறைய பேர் ஆன்மீக வண்ணங்களை வரவங்களுக்கு பூராமே வந்து ஏதோ ஒரு விதத்துல சனி வந்து சந்திரனை பார்த்துருக்கும். நிறைய நீங்க வேணா ஜாதகம் இருக்கிற ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பாருங்க, அந்த ஞானவான்களுடைய அமைப்பு. அப்ப வந்து சனி சந்திரன் சேர்ந்தவங்க எல்லாம் வந்து திருமணம் திருமண வாழ்க்கையில வந்து ஒரு ஈடுபாடு கிடைக்காது, வெற்றி கிடைக்காது. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம், பரிகாரம் பண்ணிக்கலாம், கிடை கிடையவே கிடையாது. விதி இதுதான். சனிங்கிறது ஒரு விஷயம் வந்து அவன் கா காலச்சக்கரப்படி வந்து பத்து பதினொன்று கூட இருக்கிற விஷயம் இருக்கு. அதனால நிறைய நம்ம ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய நூல்களை படிக்கணும். நைட்டு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு மூணு மணி மூணு மணி நாலு மணி வரைக்கும் படிங்க. திருப்பி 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 உங்களுக்காக உதயமாகக்கூடியதான் ஜோசியம், எனக்காக உதயமாகக்கூடிய ஜோசியம். நானும் படிச்சு கொண்டே இருக்கிறேன், படிச்சு கொண்டே இருக்கணும். புது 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 நூல்களை படிச்சுட்டே இருக்கணும். பழைய நூல்களை தேடி பிடிச்சி படிங்க. புது நூல்கள் படிக்கிறது ஜாதக அலங்காரம் ஒன்றை படிச்சாவே ஒரு மிகப்பெரிய ஜோசியர் ஆயிடலாம். ஒரு நூறு நூலை படிக்கிறது, ஆயிரம் நூலை படிக்கிறதெல்லாம் ஜோதிடம் அல்ல. நீங்க வந்து ஒன்றை படிங்க, திடமா படிங்க. அது நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாத்துக்குமே நான் என்னை முதற்கொண்டு நான் படிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். படிக்க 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 புது விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதனால வந்து ஒரு இது நான் சொல்லக்கூடிய என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகுது. அதே மாதிரி ஜோதிடம் எந்த ஜோதிடனையும் குறை சொல்லக்கூடாது. ரொம்ப அந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த ஆளுக்கு ஒண்ணும் தெரியாது, அது என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு ஆள் போன்ல நோண்டிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எங்க ஜோசியத்தை எங்க கவனிக்கிறாரு? சொல்றதை கவனிச்சா தானே ஜோசியம் வரும் அப்படின்னு நல்லா சொல்லக்கூடிய ஆளுகள் உண்டு. நோட்ஸ் எடுக்கிறாரா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதனால என்னன்னா, எந்த ஜோசியரையும் குறை சொல்லாமல் இருக்க வேண்டும். எந்த ஜோசியரையுமே நம்ம வந்து மோசமா சொல்லக்கூடாது. போட்டி பொறாமை தேவையில்லை. காலையில் எந்திரிச்சுமே எதுவுமே பண்ண வேண்டாம். ஒன்பது கிரகங்களுடைய பேர்களை சொல்லிக்கொண்டு எந்திரிங்கள் போதும். அதே அன்றைய நாள்ல வெற்றி. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒன்பது பேரை சொல்லும் போது நம்மளுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு புது வெடி வெடி வந்த மாதிரி நினைக்கு. நிறைய கோயில் போறோம், குளம் போறோம், கட்டாயம் வந்து நவகிரகத்துக்கு போயாகணும். விடாம எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் கல்யாணம் போயாச்சு. கல்யாணம் பண்ண பிறகு என்னாச்சு அப்படின்னு கேட்டா, சும்மா தான் இருந்தார், எந்த வேலையும் போகல. அவங்க அப்பா பார்த்தாரு, டேய் நான் கொடுத்த மண்டாட்டிக்கு சோறு போட முடியாது, அதனால நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சொல்லிட்டு விட்டுட்டாரு. அப்ப என்னை கேட்டார், அப்பா போக சொல்றாரு, என்ன பண்றதுன்னு. விடாம நவகிரகத்தை நூ நூத்தி எட்டு நாள் சுத்த அப்படின்னு. நூத்தி எட்டு நாள் சுத்தினதே அவங்க அப்பன் துரத்தி விட்டான். நூத்தி எட்டு நாள் சுத்தி போடுறா என்ன, அது வரைக்கும் கம்முன்னு இருந்தப்பா நூத்தி எட்டு நாள் சுத்திட்டு வந்து அவன் அழுகிற ஐயா, நீங்க சொன்ன கம்முன்னு வீட்லயாவது உங்க அப்பன் சோறு தின்னுட்டு இருந்திருப்பேன், எனக்கு வழி இல்லைன்னு இன்னும் சுத்த அப்படின்னு. மறுபடியும் சுத்தின பிறகு அந்த இடத்த விட்டு அந்த ஆள் வெளியே வந்தாரு. வெளியே போய் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேறொரு இடத்துக்கு வந்தாரு. அப்போ தங்கின இடம் வந்து வேற அவங்க சொந்தக்காரரோ பந்தக்காரரோ வேற வேற யாரோ உதவி செஞ்ச இடம். வந்ததுமே அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணா, ஒரு பணம் கொடுக்க அந்த பொண்ணு வந்து மெடிக்கல் படிச்சிருந்தது.
அப்போ என்ன பண்ணா, ஒரு ஃபார்மசி படிச்சு பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க, அப்போ அவரும் விடாம நவகிரகம் சுத்திட்டு வந்தார். இப்போ வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய கோடீஸ்வரர்ல அவரும் ஒருவர் இருக்காரு. காரணம் என்னன்னா, நவகிரகங்கள் கண்டிப்பா நம்ம வணங்க வணங்க நல்லது செய்யும். நம்மளுக்கு ஊருக்கு தான் வந்து பரிகாரம் சொல்ல முடியும், நம்மளுக்கு பரிகாரம் செய்வதில்லை. முதல்ல ஒரு விஷயம், யாரு கேட்டாலும் சரி சரவடியா பரிகாரம், நம்மளுக்குன்னு யார் பரிகாரம் செஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை நிஜமா. ஏன்னா வந்து நாமளும் பரிகாரம் செய்து கொள்ளணும். உதாரணம், ஒரு காலச்சக்கரப்படி வந்து சொல்றது ஜோசியம் இருக்கட்டும். ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்கும்னாரு, செவ்வாய் தான் வந்து கலஸ்தரக்காரன்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்க செவ்வாயோட கோயில் எது? வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு யார் போயிருக்காங்க? ஒரு ஆளை போயிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்களா? இல்லையே கிடையாது. இங்க லோக்கல்லேயே ஜோசியம், லோக்கல்லேயே இது. அப்ப அதுக்குன்னு உள்ள ஸ்தலங்கள், அதுக்குள்ள அந்த அற்புதமான இடம், அங்க அங்கெல்லாம் போயிட்டு வரணும். அப்ப ஒரு எந்த ஒரு விஷயம் நடக்கும்னாலும் வருஷத்துல இருக்க ஜோசியராக இருக்காங்க, நவகிரக கோயிலுக்கோ ஒரு எல்லாத்துக்கும் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வழிபட்டு வர்றது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வந்து குறை சொல்றது இல்லை, நாம் அதை வைத்து தான் வாழ்கிறோம். மற்ற எக்காரணத்தோடும் குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி கையில் எழுதக்கூடாது. எல்லாம் கையில் வலது கையில் இடது கையில் ஃபோன் நம்பர் எழுதுறாங்க, எழுதக்கூடாது. ஏன்னா வந்து ஒன்பது கிரகங்களும் அந்த மேட்டில் இருக்குது. கைரேகை படிச்சவங்களுக்கு தெரியும், சூரியன் சந்திரன் செவ்வாய் இருக்குது. ஒரு புள்ளி வச்சாலே என்ன கருப்பு புள்ளிக்கு என்ன பண்ணுவோம், அந்த இடம் வந்து நெகட்டிவ் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் கையில எழுது, கையில் எழுதலாம், ஆனால் கைக்குள்ள பேனா பேப்பர் எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு மேட்லையும் சந்திரன் மேட்டில் எழுதுறாங்க. சந்திரன் உடனே அடிக்கக்கூடியது எல்லாம் கையில், அதுதான் நம்மளுக்கு பெருசா மேடா இருக்கு. அதுல உடனே எழுதும்போது என்ன ஆகுதுன்னா உடனே அவனுக்கு அட்டாக் பண்ணும். ஏதோ ஒரு நம்பர் ஆகாத நம்பர், சந்திரனுக்கு ஆகாத நம்பர் எழுதுனான்னா அடிபடும். ஸோ வந்து கையில் எழுதக்கூடாது. கையை வந்து சுத்தமாக பளிச்சுன்னு வச்சுக்கணும். க சென்ட் அடிக்கணும், குப்புன்னு இருக்கணும். அப்பதான் ஜோ ஜோதிடம்ங்கிறது வந்து எப்போ வந்து நல்லா பிரைட்டா இருக்குதோ, அழகா இருக்குதோ, அப்பதான் ஜோசியம்ங்கிறது. ஜோசியம் அப்போதான் நம்ம கொஞ்சம் முன்னதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், எந்தெந்த கிரகத்தோட தன்மை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்விடம் இருக்கும். நீங்க பூரா ஜோதிட புக்கு வச்சிருந்தீங்கன்னா பூரா ஜோசியம் புதனுடைய ஆக்குப்பைக்குள்ளதான் வீட்டுக்கு இருக்கும். அதே போல எந்தெந்த பொருள் வைக்கிறோமோ அந்த கிரகத்தோட ஆக்குப்பை தான் அந்த வீட்டில் இருக்கும். சூரியன் சம்பந்தமா இருந்ததுன்னா சூரியன் இருக்கும், சந்திரன்னா சந்திரன். அரிசி மூட்டை வச்சிருந்தா அங்க சந்திரன் தான் ஃபுல்லா இருக்கும், மற்ற கிரகங்கள் வராது. ஸோ எல்லா கிரகங்களையும் வச்சிருக்கக்கூடிய இடம் ஒரு சில இடங்கள். ஆனா அதே சமயத்துல எந்த புதன் இருக்குது, குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன்ங்கிறது பிராதிகர சுக்கிரன், அதுக்கு வாசத்தெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து ஃபுல்லா ஆக்குபையா இருக்காரு. அந்த இடத்துல சுக்கிரனை தேடித்தான் நல்லா போவாங்க. அப்ப நம்ம ஜோசியர் சுக்கிரனா இருக்கிறதுக்கு என்ன வாசனை கும்பு கும்புன்னு அடிக்கணும். எங்க பா பா பாலமுருகனை அடிச்சுட்டு வந்தாருன்னா மனம் பயங்கரமான மனம். நைட்ல ஒன்னா ரெண்டு பேரும் தூங்குவோம், மனம்னா மனம் பிச்சுட்டு ரூம் பூரா எங்கடா அடிச்சுன்னா அந்த அளவுக்கு வாசனை. அப்ப வந்து வாசனையோட வரணும் அல்லவா? அது விதவிதமா எது கிடைக்குதோ அது மாதிரி வாசனையோடு வரும்போது தான் ஜோதிடம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அழகா இருக்கணும், நீட்டா இருக்கணும். தாடியை வச்சுக்கிறது, மீசையை வச்சுக்கிறது, விதவிதமா பண்றதெல்லாம் வந்து ஜோதிடத்துக்கு நல்ல விஷயம் இல்லை. நம்ம கரெக்டா நடக்கணும், சிஸ்டமேட்டிக்கா நடக்கும்போது கிரகங்களை நம்மளை ஆசீர்வாதிக்கும். இந்த வருஷம் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்றதை விட வரக்கூடிய விசுவாவசு வருஷம் ஜோதிடர்களுக்கு எல்லாமே வந்து ஏற்றம் நிறைந்த வருஷமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏறக்குறைய சனியும் மீன ராசிக்கு வராரு, குருவும் வந்து மிதுனத்துக்கு வந்துடுறாரு. என்ன செவ்வாய் ஒன்று தான் தத்தளிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா செவ்வாய் எங்க விழுந்துட்டாரு? என்ன சூட்டு கிரகம் எங்க உட்காந்து தண்ணிக்குள்ள உட்காந்து நீந்திட்டு இருக்குது, தண்ணிக்குள்ள உட்காந்து தத்தளிக்குது, போறக்கு வழியில அதுக்குள்ள கட்டி வச்சுட்டாங்க. உடனே என்ன பண்ணுது? தண்ணிக்குள்ள உட்காந்து பழையபடி என்ன பண்ணுது? காத்துக்கு போகுது. காத்துல போய் மறுபடியும் அப்படியே குளிர் காய்ச்சிட்டு அப்புறம் மறுபடியும் தண்ணிக்குள்ள விழுந்து தான் நெருப்பு ராசிக்கு வரப்போகுது. அப்ப ஏறக்குறைய அது வந்து என்ன எவ்வளவு நாள் இருக்குது? ஏறக்குறைய ஒரு மூணு நாலு மாசம் வந்து இருக்குது. இந்த காலகட்டத்துல இந்த பூமி சம்பந்தமான விஷயங்கள்லாம் பெரிய பிரச்சனை வரும். குடும்பத்து சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, அதே மாதிரி வாங்கல் விக்கல் நல்ல விலைக்கு போகாது. இதெல்லாம் பார்த்துக்கணும். நீங்க பூமி சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் பாதிக்கப்படும் கண்டிப்பா. ஆஹ் சொத்தை ஏமாத்திக்கிறது, அண்ணன் சொத்து, அக்கா சொத்து, அண்ணன் தம்பி கூட பிறந்த சொத்தை ஏமாத்திக்கிறது. அப்ப செவ்வாய்க்கு என்னென்ன காரத்துவம் இருக்குமோ இது எல்லாமே பாதிப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்ப வக்கரம் ஆயிட்டாரு. அதனால நம்ம கொஞ்சம் நாம எச்சரிக்கையா இருக்கணும், நாம் எச்சரிக்கையா இருக்கணும், மற்றவங்களையும் எச்சரிக்கைப்படுத்தணும் கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல தருணத்தை, நல்ல வாய்ப்பை எனக்கு யார் வழங்குனாங்க? ராஜாசங்கர் வ-, கூப்பிட்டாரு, வழங்கினதுக்கு அவருக்கும் நன்றி. எங்க உட்கார்ந்து இருக்குது, அருகில் உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு நல்ல மேடைங்கிறது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கப்பட மொழி அல்ல. இதோட முக்கியத்துவம் மதிப்பு கொடுத்து உட்கார வைக்கக்கூடிய மே-, மேடை. இதனை வந்து கூப்பிட்டு வச்சு பேச வச்சு ஒரு மதிப்பு மரியாதை செய்து வந்து அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் குழந்தைகளுக்கும் வந்து நான் வணங்கக்கூடிய வராகி அன்னையுடைய பரிபூர்ண கடாட்சியம் கிடைக்கட்டும். நாலு நாள் இதே மாதிரி மீட்டிங் வந்து நட கருத்தரங்குகள் நடத்தி கொண்டே இருக்கட்டும். ஏன்னா அவர் வந்து நாளுக்கு நாள் வளர்ந்தா தான் நம்மளை போல ஜோசியர்களும் வர முடியும், ஜோசியர் ஆர்வலர்களும் வர முடியும். அவர் வந்து இன்னும் நிறைய வளரட்டும். இன்னும் காரு, காரு, பங்களா, தோட்டம், துறவெல்லாம் வாங்கட்டும். எல்லாம் வாங்குவார், நிறைய வாங்குவார். ராஜாசங்கருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏறக்குறைய வந்து அவருக்கு வந்து தொழில் வந்து ஆபீஸ் சம்பந்தமா தொழில் போடுவார். புதுசா ஆபீஸ் ஒன்று போடுவார். ஆல்ரெடி போட்டிருந்தாருன்னா தொழிலை வந்து ஒரு நல்ல க ஏசி வசதியோட ஒரு ஆபீஸ் போடுவார். எப்படி போட்டிருக்காருன்னு தெரியல. நான் அந்த மாதிரி புது ஆபீஸ் ஒன்று விரைவில் வந்து போடக்கூடிய சூழ்நிலை உண்டு. பணம் சேரும், நகை நட்டுகள்லாம் வாங்குவார். இந்த வருஷம் வாங்குவார். வீட்டுக்கு மனைவிக்கு நகை வாங்கி கொடுப்பார். அல்லது இவர் வாங்கி கழுத்துல செயின் போடலாம். ஒரு மைனர் மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ராஜாசங்கர் கண்ணில் தெரியுது. நிச்சயம் வாங்கும்போது அடுத்த மீட்டிங்கில் வரும்போது அத்தனையோட அவர் நான் பார்ப்பேன் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும், கேட்டுக்கொண்ட அனைவருக்கும், என்னுடன் இருந்து மேடையில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் வந்து நன்றி வணக்கத்தும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய ஜோதிட நண்பர்களே, இவ்வளவு நேரமாக நம்மிடையே மிகச்சிறந்த முறையிலே மருதமலையிலே இருந்து எழுந்தருளி முருகப்பெருமானுடைய திருவருளால் இன்றைய தினம் மிகச் சிறப்பான முறையிலே முருகப்பெருமான் இங்கே சபையிலே அவதரித்திருக்கின்றார். அந்த மருதமலையிலே இருந்து வந்த குருஜி அவர்கள் நமக்கெல்லாம் மிகச்சிறந்த முறையிலே தங்களுடைய நல்வாழ்த்தையும் ஆசீர்வாதத்தையும் வழங்கியிருக்கிறார்கள். காலையிலே வரும்பொழுது அடுத்து வரக்கூடிய தமிழ் வருடத்தினுடைய பெயரை விஸ்வாச வருஷம் அந்த வருடம் அனைவருக்கும் விசுவாசமாக இருக்கும் என்று அடியனுடைய நண்பரிடத்திலே பேசிக்கொண்டு வந்தேன். அந்த பேசிய பேச்சை இன்றைக்கு மருதமலை குருஜி ஐயா அவர்கள் இந்த பிரபஞ்சம் மூலமாக பிரதிபலிக்க செய்திருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அவரை மனமாற வாழ்த்தி வணங்குகின்றோம். வணக்கம், நன்றி.
மறுபடியும் தங்கம் ஒரு மூணு குரூப் போட்டோ எடுத்துக்க வேண்டியது இருக்குது.